நான் திராவிடம் சன் டிவியில் வந்து பகுத்தறிவு, ஆனால் ராசி பலன் போடுவாங்க. இதெல்லாம் சொன்னா நொன்ன. டே, உங்களை எல்லாம் தோல் உரிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். போதும், அறுபது வருஷம் நீங்கள் ஏமாத்தினது போதும், இனிமே ஏமாற்ற விட மாட்டோம். உண்மையிலுமே அந்த அம்மா இன்னு இன்னு இட்டு இப்பு இரு இச்சு எல்லாத்தையும் நல்லா சொல்லுது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம எப்படி கேட்டோம், ரேடியோ மிர்ச்சி சம ஆட்டு மச்சு துப்பு எச்சிங்கிறான். அவன் வாயில தர்பையை போட்டு பொசுக்க. அறுபது வருஷமா திராவிடம் பேசுறான், பகுத்தறிவு பேசுறான், திருக்குறள் பேசுறான், ஒரு திருக்குறள் கூட சொல்ல மாட்டேங்கிறான். முதல்ல இந்த காம்பேர் பண்ண சகோதரிக்கு நல்லா கைத்தட்டுங்க. இவங்க அந்த தமிழ் தமிழ்னே ஓட்டினாங்க. சாகும் பொழுதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மனமே வேக வேண்டும், வீழ்ச்சி ஒரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையடைந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சி தன்னை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர்நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்த மரச்செயல்கள் அறவும் வேண்டும், கடல் போல செந்தமிழை பெருக்க வேண்டும்னு சொல்லிட்டு ஓடாத ட்ரெயின்ல தலை வச்சு படுத்திருந்தாங்க. புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். எங்கால் வந்தார் பாரதியார். தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழங்க வேண்டும், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திரடி பாப்பா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவது எங்கும் காணோம், யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் ஆண்மை இருந்தும் கோலனாய் அஞ்சுபவனே ஒரு சொல் கேளீர், வீட்டு பாஷைகளை கற்கிலாய் வேறு வேறு பாஷைகளை கற்பாய், நீ பிரெஞ்சு படி, உருது படி, சான்ஸ்கிரிட் படி, ஹிந்தி படி, எல்லாம் படி, ஆனா உன் தாய்மொழி தமிழ தப்பு இல்லாம படின்னு சொன்னாரு. இந்த ஆ. ராசான்னு ஒரு புத்திசாலி இருக்காரு தெரியுமா? மகா கட்டிக்காரு. அடாடாடாடாடா என்னமா பேசுவார் தெரியுமா? மத்திய மந்திரியா வேற இருந்தார்ல. ஆ? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எதையாவது ஏழரையை கூட்டி தேர தெருவில் இழுத்து விட்டுறாதீங்க, நாளைக்கு நான் அடுத்த கூட்டத்துக்கு போகணும். ஆ. ராசா என்னமா பேசுறாரு தெரியுமா? இப்ப நான் அவருக்கு பதில் சொல்றேன். இப்ப நான் நாலஞ்சு பேர் படிப்பேன், அது கை தட்டினா நான் பொறுப்பு இல்லை. செல்லிஜி Sunshine senior secondary Madipakkam, Sunshine Montessori Velachery, Sunshine Gopalapuram, Sunshine Chromepet. இந்த ஸ்கூல்ல வெறும் விளம்பரம் எப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருக்குறள் மட்டும்தான் சொல்லித்தராங்க. சாட்சி இங்க இருக்கு. கைத்தட்டு பத்தாது, இந்தாங்க சாட்சி. அப்புறம் நீங்க கூகுளுக்குள்ள போய் சர்ச் பண்ணீங்கன்னா எப்படி தமிழ்ல மறைமலை அடிகள் லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க பாருங்க. அடாடாடாடாடாடா.
இதெல்லாம் நானும் முதல்வர் மாதிரியே சொல்றேன், யார் நடத்துறான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. காலைல கும்பகோணத்தில் ராயாஸில் போய் காப்பி குடிச்சுக்கிட்டு இருந்தேன். எழுபத்தி ரெண்டு வயசு ஒரு அம்மா செல்ஃபி எடுத்துக்கிச்சு என்கிட்ட. நான் பதறிட்டேன். நமக்கு எந்த லட்சணமும் கிடையாது. என்னைய உனக்கு தெரியுமாமான்னு கேட்டேன். ஜீ தமிழில் டெய்லி உங்கள் ஜோசியம் கேட்டு தான் வெளியில் கிளம்புவேன், நீங்கள் தானே அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன்னுச்சு. பதறிட்டேன் செல்லி சார். இந்த திராவிடம் பேசுகிற ஆ ராசா அண்மையில் மகா பெரியவர் பற்றி, நீதியரசர்கள் பற்றி என்னென்னமோலாம் பேசினார். மோடிஜியை தெரியுமா? ஏ, நீ கும்மிடி பூண்டியை தாண்டாத ஆளு. நான் பந்தயம் கட்டுறேன், திராவிடம் பேசுகிற எந்த தலைவனுக்காவது தைரியம் இருந்தா வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் மோடி நிக்கிற தொகுதியில் எதிர்த்து நின்று டெபாசிட் வாங்கிட்டீங்கன்னா நான் பேசுறதே விடுறேன்டா. சிந்திக்கணும். சும்மா நம்ம தெருவை விட்டே தாண்டாம கரடி விடுறாங்க. எது தமிழ் பற்றுன்னு இப்ப சொல்றேன் பாருங்க. ஐயா கும்பகோணம் எட்டு பவுனு. ஒரு நிகழ்ச்சி நடத்துறவர் சிரிச்சே இப்பதான் பாக்குறேன். அங்கிருந்து பின்னாடி ஒருத்தர் ஒன்பது பவுனு. அடாடா சார், மற்ற இடத்துல காசுக்காக பேசுவேன், இங்கே தான் மனுஷனுக்காக பேச வந்திருக்கேன். இப்ப பாருங்க, எது தமிழ்னு தெரிஞ்சுக்கங்க. தாத்தா ஓடி வந்து சொன்னாரு, டே தம்பி, நீ சமஸ்கிருதம் படி அந்த லோகத்தில் நல்லா இருக்கலாம்னு. அப்பா ஓடி வந்து சொன்னாரு, தம்பி நீ இங்கிலீஷ் படி இந்த லோகத்தில் நல்லா இருக்கலாம்னு. நான் ரெண்டு லோகத்திலையும் நல்லா இருக்க தமிழ் படிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு திராவிடம் பேசக்கூடியவர்களும் சேர்த்து தமிழ் படிக்க காரணமாக இருந்தது கும்பகோணத்திற்கு பக்கத்திலே வறுமையோடு படித்து தமிழை ஓலைச்சுவடிகளிலிருந்து மாற்றி கொண்டு வந்த தமிழ் தாத்தா உவேசா என்பதை மறந்துவிடக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. எப்படி ஏமாத்திருக்காங்க பாருங்க. இந்த மகாத்மா காந்தி இருந்தார்ல, ஏன்னா சன் டிவி சுதந்திர தினத்துக்கு கூட சிரேயா பேட்டி தான் போடுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உப்பு சத்தியாகிரகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க. வஉசியோட செக்கிழுத்தாங்க, சுப்பிரமணிய பாரதியோட எழு அடாடாடாடாடா இந்த வைரமுத்து மகா கவிஞன். நேற்று வரைக்கும் அந்த பேனா பேப்பர்ல எழுதி நிச்சான், இப்ப காத்துல எழுதுமா. நல்லா வந்துருது, நீங்க எல்லாம் படிச்சவங்கன்னு பேசாம போறேன். ஆனா எங்க அண்ணன் தமிழருவி மணியன் ஒரு வார்த்தை சொன்னாலும் நல்ல வார்த்தையா சொன்னாரு. கலைஞருக்கு பேனா வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா அதை விட மதுக்கோப்பையை வச்சிருங்க ரொம்ப நல்லதுன்னு சொன்னாரு. சொன்னவர் தமிழருவி மணியன், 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 ஆதரிப்பவர் மணிகண்டன்.
செல்லி சார் குமிஞ்சி சிரிக்கிறாரு. உண்மையை சொல்றேன், நான் எதுவும் போலியா பொய்யா சொல்லலை, நடக்கிறத ஆதாரத்தோட சொல்றேன். மகாத்மா காந்தி தாழ்வுற்று மறிமவிஞ்சி விடுதலை தவறி கேட்டு பால் பற்றி நின்றதாமோர் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த எம்மான் மகாத்மா வாழ்கன்னு சொல்ற காந்தி குஜராத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் சுதந்திர போராட்டத்தில் பேசினார். அந்த பேச்சை கேட்டுட்டு மகாகவி பாரதி நவ இந்தியா பத்திரிகையில் காந்திக்கு ஒரு கடிதம் எழுதினார். மிஸ்டர் காந்தி, நீங்கள் சுதந்திர வேள்வி குறித்து குஜராத்தில் பேசினீர்கள், மகிழ்ச்சி. ஆனாலும் உங்கள் பேச்சில் ஒரு குறை. இந்தியாவில் அதிகம் பேர் பேசக்கூடிய ஹிந்தியில் பேசியிருக்க வேண்டும், இல்லை என்றால் உங்கள் தாய்மொழி குஜராத்தில் பேசியிருக்க வேண்டும். அதை விடுத்து நீங்கள் ஆங்கிலத்தில் பேசியது முறையன்றுன்னு எழுதினார். இதை படிச்சுட்டு இருங்க, இதை படிச்சுட்டு காந்தி பாரதிக்கு ஒரு கடிதம் போட்டார். மிஸ்டர் பாரதி, இதை சொல்வதற்கு நீ ஏன் எனக்கு ஆங்கிலத்தில் கடிதம் எழுதினாய்? அதை படிச்சுட்டு பாரதி எழுதுறான், பிறருடைய குறைகளை குற்றங்களை சுட்டி காட்டுகின்ற போது உலகத்தின் உயர்ந்த மொழியாகிய என் தாய்மொழியை நான் பயன்படுத்துவது இல்லை. அதுதான்டா தமிழ் பற்று. அடாடாடா நம்மாலு. அடுத்து இந்த செங்கோலுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோல் ஏன் கொடுத்தான்? உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? நான் மனசாட்சியோட கேட்குறேன். நீங்கள் சார், நான் நடந்த உண்மை சொல்கிறேன். அண்மையில் நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். திருக்குறளும் அறமும்னு நான் அரை மணி நேரம் பேசினேன். திராவிட பேராசிரியர் ஒருத்தர் வந்தார். அவர் திருக்குறளும் வாழ்க்கையும்னு பேசினார். ஐம்பது நிமிஷம் பேசியிருப்பார். எப்படி பேசினார் தெரியுமா? திருக்குறள் அல்ல அல்ல அமுதசுரபி, திருக்குறளில் அறம்பொருள் இன்பம் இருக்கிறது. திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். திருக்குறள் ஒவ்வொருவனும் படிக்க வேண்டும். கடைசி வரைக்கும் ஒரு குறள் கூட சொல்லாம பாவி முடிச்சுட்டான். இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல, இப்பதானே வந்திருக்கோம் நாங்க. நம்ம தம்பி உதயநிதி இருக்கார்ல, தெரியுமில்ல உங்களுக்கு, மகா கட்டிக்காரரு. அவர் சட்டசபையில் பேசினாரு, எங்கள் தாத்தா கலைஞர் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர், அவரை விட தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின்ஜி அவர்கள் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர்னு. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர் மோடிஜி தான். மோடிஜியை விட ரெண்டு மடங்கு டேஞ்சரஸ் அமித்ஷாஜி.